உச்சி மண்டையில சுருங்குது,
ஒன்னு
கிட்ட நீ வந்தாலே விறங்குது நொறுங்குது. கைதொடு தூரம் காய்ச்சவளே,
ஆடி சக்கரையாளி செஞ்சவளே
எம்பசி தீர்க்க வந்தவளே சுந்தரியே.
அப்படி
அங்கிட்டு திரும்பி ஆட்டினா எதை பார்த்து வாசிக்கிறது?
எதையாவது பார்த்து ஆட்டணும்.
ஒன்னும் தெரியல.
அஞ்சு மணி பஸ் நீ அதை விட்டா மிஸ், ஒரே ஒரு கிஸ் நீ ஒத்த
ஒரு ஒரு கிசு வச்சுக்கடி அப்படி
பளிச்சுட்டு இருக்கு லைட்டு.
அப்படி அப்படி போட்டது. ஆடி முப்ப மகனி முப்ப மகனி நந்தனகர.
நான் ஒரு மாதிரி ஆட்டுறேன், நீங்க ஒரு மாதிரி அடிக்கிறீங்க.
ஏமா நாங்க
உங்க ரேஞ்சுக்கு என்ன வரட்டா அடிங்க.
எதை அடிக்க?
அவருக்கு தகுந்த மாதிரி போட்டலாமா? நாம அஞ்சு மணி பஸ் தசு புசுனா அவருக்கு புரியல.
உங்களுக்கு எப்படி போடணும் நோக்கம் இருக்கு அப்படி போடுங்க. எல்லா வேலையும்
அவருக்கு தசு புசுனா புரியல இல்ல, அவருக்கு புரியும்படியா நச்சு நச்சுன்னு நாலு தடவை போட்டு போயிடலாமா?
அச்சுன்னு ஓஹோ
ஆமா. அத்தாடி என்ன உடம்பு, ஐ பொண்ணா செஞ்ச உடம்பு,
அடை செஞ்ச உடம்பு இது மலவான சின்ன தழும்பு
அடி ஆனா சின்ன தளம்பு, பூவால கலாக பொன்னொஞ்சல் தோளாக, பூவால கலாக
ஆடி பொண்ணுகள் தோளாக.
அத்தாடி என்ன உடம்பு.
போடுமா போடுமா.
நட்சத்திரம் நட்சத்திரம் கண்ணு உன் கண்ணு என் கண்ணு முத்துச்சரம் முத்துச்சரம் கொட்டி வச்ச பல்லு ஏ நில்லு பதில் சொல்லு கோளாறு தங்கம் எல்லாம் என் கண்ணத்தில் ஒட்டிக்கிட்டான் பாலாறு மொத்தம் வந்து என் பருவத்தில் கொட்டி போட்டான்.
ஏழு வச்ச பல்லு
இப்போது பாவாட
அது எப்போது மேலாடு இப்போ
ஆத்தாடி என்ன உடம்பு
ஆடு அங்கங்க பச்சை நரம்பு.
தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழு லோகம் சுத்த நீ கத்த பூமெத்த.
ஆறு என் தோளு மேல தூக்கிக்கிட்டு போட்டது பத்தல மாப்புள்ள இன்னொரு கொட்டரு கொண்டாட அப்படியே மெட்டரு கொண்டாட.
பெட்டிக்காரே பெட்டிக்காரே போயிட்டே இருக்கலாம், போயிட்டே இருக்கலாம்ல.
என்னம்மா சொல்லுமா? ஆஹா
இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. மிருதங்காரே அப்படிலாம் பார்க்காதீங்க. நான் உனக்கு மருமக தானே, மருமகளா இல்லையா? நீ ஏன் இப்படி பார்த்தா உன் மயன் என்னத்தை என்னத்தை பாப்பாரு சொல்லு.
நான் பார்த்ததுனால என் பையன் வந்தேன்.
ஆமா ஆமா, நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்க பையன்.
அதே மாதிரி அதே மாதிரி உனக்கும் ஒரு மகன் வர வேணாமா? அவன் பார்த்து அவன் பார்த்து நான் இல்ல.
அதுக்காக ஏய் ஸ்டூபிட். அதுக்காக பெட்டிக்காரே நான் அழகா இருக்கேனா?
சொல்லுங்க. ஆஹா உனக்கு என்னம்மா?
என்ன பிடிச்சிருக்கா?
ம், சூப்பர் பிகரியா, சூப்பர் பிகர் அப்படி சொல்லியா?
சூப்பர் பிகர்மா.
சப்ப புகரா சூப்பர் பிகர்.
ஏய் சூப்பர் பிகர்மா. அவ என்னம்மா?
அடா
அதெல்லாம் பப்புன்காரங்க தான் சொல்லுவாங்க சப்பைன்னு. நாங்க அதை சொல்ல மாட்டோம்.
நாங்க சொல்லுவோம்.
அப்படிலாம் சொல்ல மாட்டீங்களே.
நாங்க பூதியா இருந்தாலும் நாங்க வீக்கிறேன்னு
ஆமா எங்க தொழில் தர்மாவே.
அதனால அதனால மறுபடியும் நானே போட்டுட்டா?
தொழில் தர்மம், எங்க தொழில் தர்மம்.
எங்க
ஏமா எங்க ரெண்டு பேரையும் கேட்கறியாமா?
ஆ
இந்த ரெண்டு ஜீவன்கள் இருக்கே, இதுகளை பார்த்தா உனக்கு பாவமா தெரியல.
அவங்கள்ட்ட எல்லாம் நான் எதுவும் பேசுறது இல்ல. என்ன சொல்றீங்க?
ரெண்டு ஜீவன்கள் பாவம்.
நான் வரும்போதே அவர்கிட்ட பேசிட்டு தான் வந்தேன். ஆமா சூப்பர். நாங்கெல்லாம் வாயில பேசுறவங்கல்லப்பா. ஆமா செஞ்சு காட்டுறவங்க.
ஓஹோ,
ஏப்பா அப்ப கேப்ப நீங்க வேற இடையில பேசி கொடுக்குறீங்க. நல்லா இருக்கு நல்லா இருக்கு, மைச்செட் அருமையா இருக்கு.
நானும் இருக்கேன் இல்லம்மா, நானும் இருக்கேன், என்னையும் மறந்துடாதேங்கிறான்.
அப்படியா? அதனால என்ன, மறக்கவே மாட்டேன்.
எங்க
அதனால இல்ல நானே வரட்டா?
வாமா, உனக்கு எப்படி தோதா வா,
வந்துடட்டா? ஐயோ ரெடியா இருப்பீங்க போல.
ஆ உங்களை எப்படி தோதா அப்படி பண்ணுமா?
சரி சேர்ந்தே போட்டுடலாங்களா
போனாலும் சரி வந்தாலும் சரி.
அப்படிங்கிறீங்க? போட்டலாம். சந்திரரே சூரியரே சாமியே என் துணையே, இது எனக்கு எல்லையவனே என்ன சொல்லி கூப்பிடட்டும். வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
போன போராண்டி புதுக்கோட்டை போய் இளவாணி. அப்படி சாமி சரணா சரணா. கோயிலுக்கு போறேம்மா.
என்னைய பார்க்கும் போதே நீ தூக்கி போட்டு
ஆ மாலை போட்டிருக்கேம்மா.
அத போட்ட என்னை எப்படியா போடுறது?
அவர் காப்பு கட்டியிருக்காரு,
நீ ரிஜெக்ட் லிஸ்ட்.
ஏம்மா?
அதனால
அவர் காப்பு கட்டியிருக்காரு, அங்க காப்பு காய்ச்சிருக்கு, அதனால வேணாம்ங்கிறான்.
ஆமா,
காப்பு காய்ச்சனால இவர் காப்பு கட்டிக்கிட்டாரு. அத ஆறட்டும்னு.
நீ ஒரு மாலையை போட்டுக்கம்மா. சாமி சாமி.
யோ அதானே எல்லாம் இப்படிதான் பேசிக்கிறீங்க சங்கத்துல. மிருதங்கர் மச்சான் மாமா வரட்டுங்களா?
என்ன ஒரு மாதிரி கொண்டட்டுறியா?
உங்களையும் வர்ணிக்கணும்ல, எவ்வளவு அழகா இருக்கிறீங்க. வேப்பில புருவக்காரா வெட்டருவா மீசக்காரா, ஊரோடு போகையில யார விட்டு கூப்பிடட்டும். வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை.
அப்படி அப்படி போ, அப்படி போ.
சூப்பர். தொட்டு கும்பிடணும் போல இருந்துச்சு.
ஆல்ரவுண்டுக்காரே, நீங்களும் கொஞ்சமா ஒரு ஓரமா திறந்து காட்டுனீங்கன்னா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும்ல. கண்ணை கண்ணை திறந்து பாருங்க.
இந்த டேப்
ஆமா உங்க சாமான்லாம் கொஞ்சம் காட்டுங்க.
இப்ப கண்ணை திறந்து பார்க்க வேணும்.
ஆமா வரட்டுங்களா?
டேப்பெல்லாம் காட்டுறேன், டேப்பு தூக்கி காட்டுறேன்.
ஆமா டேப்பை தூக்குனதுக்கு அப்புறம் அங்க ஜிப்பு போடாம உட்காந்துருக்காரு. நான் பார்த்துட்டு அப்போ அதையே. அதனால மச்சான் வரட்டுங்களா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா இருக்கிறேனே. எனக்கு நினப்பு இருக்குப்பா, அதுக்காக நீ சும்மா சும்மா போடு போடுனாத. கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிற ஏ கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா இருக்கிறேனே உனக்கு மச்சான்.
உனக்கு தலை வணங்குறாமா? ஏ உனக்கு தலை வணங்குறாமா?
இது என்னடா அந்த புள்ள ஒரு டிசைனா ஆடுது?
உன்கிட்ட இருக்கிறத பார்த்து அவன் தலை வணங்குறான்.
யாருமே தீர்மானம் வைக்காத தீர்மானம் எல்லாம் அந்த புள்ள வைக்குதுன்னு தானே. தலைக்காரே ஏப்பா ஆஃப் பண்ணிட்டீங்களா?
என்னம்மா சொல்லும் போது என்னப்பான்னு கூப்பிடுறாரு.
தலைக்காரே வரட்டுங்களா?
ஆஹா, எப்படி?
உங்களுக்காகவே நல்ல ஒரு குத்து.
ஆமாம்மா, குத்து சாங்க போடுமா, அப்பதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அவர் எப்படி அதுக்கு மியூசிக் கொடுக்கறான்னு பாத்தலாமா?
என்ன அப்படி சொல்றீங்க?
அவருக்கு அம்மா அவருக்கு
கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டா, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
இந்த பாட்டுக்கு ஒரிஜினலா வாசிச்சதே அவர்தாம்மா.
ஆமா, அத வாரி வச்சாக்க வர வேலச்சா மடி பேருஞ்சங்க வாரே போங்க. அத வாரி வச்சாக்க வர வேலச்சா மடி பேருஞ்சங்க வாரே போங்க.
வாரி போங்க.
இப்பதான் என்ன நிமித்தி நிக்க வச்சிருப்பீங்க போல தெரியுது.
எங்க எங்களை சொன்னாரா எங்களை சொன்னார் லொப்ப பையனு.
ஆஹ் இவ்வளவு டெம்பரா இருக்கிறாரு. ஆஹ் அப்போ என்ன ஒரு டெம்பருங்கிற நம்மளா போட்டுக்கிட்டு இருந்தா கீழே இருக்கிறவங்களும் பாக்குறாங்கல்ல,
அத அதிகமான லொப்ப இவர் தான்.
ஆஹா, ஆமாம்மா.
ஏன்னா அந்த பிள்ளை அங்கேயே போட்டுக்கிட்டு இருக்குன்னு. அடுத்தபடியாக மைச்செட்டுக்காரே, யாரு மைச்செட்டுனே தெரியல, இத்தனை பேர் ஆப்ரேட்டரா?
அண்ணே பாருண்ணே,
அவர் தான்மா நடுவுல உட்காந்துருக்காருல
இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களா போட்டு திருகுனா என்ன ஆகிறது?
அவரே நடுவுல
அம்மா மிக்சர்.
கஞ்சி ஆயிராது. ஏப்ப எல்லாம் என்ன குடும்ப கட்டுப்பாடா? உட்காரலாம்ல, எவ்வளவு இடம் இருக்குது, எம்படி இடம் இருக்குது, உட்காந்து ரசிக்கிறத விட்டுப்புட்டு பொண்டாட்டிக்கு தெரியாமையும் லவ்வருக்கு தெரியாமையும் அம்மாக்கு தெரியாம இங்க வந்து நின்றுட்டு சைட் அடிச்சிட்டு இருக்கீங்களா?
ஏமா ஏமா நின்று அழக ரசிக்கிறாங்க.
இப்படி வாங்க மச்சான், இங்க வாங்க. இங்க வந்தீங்கன்னா நாங்களும் அப்படியே திறந்து திறந்து காட்டுவோம், பார்ப்பீங்க ஆடும்போது. கை காலை கண்ணை அப்படியே வாங்க. மைச்செட்டுக்காரே ரெடியா? காட்டுங்களா? வயசு பொண்ணுதான் இல்ல வாழங்கண்ணுதான், உரசி என்ன சரச பண்ணது மாமா சின்ன மாமா, குருவி கொஞ்சுதான் சின்ன கதிர் பிஞ்சுதான் உரசி என்ன சரசம் பண்ணது மாமா சின்ன மாமா உனக்காகத்தான் சமைச்சிருக்கேனே சரி சோனியா அமைச்சிருக்கேனே. அடடட வயசு பண்ணுதான் இளவால கண்ணுதான் உரசி என்ன சரசம் பண்ணது
மாமா மாமா.
இவங்கள்ட்ட போனதுக்கும் உங்ககிட்ட வந்ததுக்கும் ஊருக்குள்ள இறங்கி போய் தட்டு எடுத்துட்டு போயிருந்தேன்னா எவ்வளவு கிடைச்சிருக்கும்.
ஏன்
எல்லாம் ஜெய்வன கோளாறு மாதிரி உட்காந்த இடத்துலயே அபிக்கிட்டே இருக்கிறீங்களே, என்ன விஷயம்?
ஏமா ஏமா நாங்க
சூப்பர்மா, வசூல் வந்திருக்கு.
ஆஹ் அதனால நான் பாட்டுக்கு ஊருக்குள்ள ஒரு தடவை ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டா.
ஊருக்குள்ள போயிட்டு வரியா?
ஒரு ரவுண்ட் என்ன,
அதுக்காக ஊருக்குள்ள
உனக்கு ஆல் ரவுண்டையும் கூட்டிட்டு போ.
ஆல்ரவுண்டா அவர் எதுவுமே பண்ணவே மாட்டேங்கிறாருங்க.
துணைக்கு
எனக்கு ரொம்ப கோபமா இருக்கு. ஆமா, நீங்களே ஏதாவது பண்றீங்க, அவர் குச்சியை வச்சு கூட எதுவுமே பண்ண மாட்டேறாரு. ஆமா, அதனால ஏதாவது பண்ணுங்க. ஆ மாப்பிள்ளைடியா? ஏன் நீங்க செய்ய மாட்டீங்களா? இன்னும் ரெண்டு பேர் கூட ஊருக்குள்ள வாடகைக்கு எடுத்துக்கியா? அடாடாடாடா, நான் தர்றேன் அனுமதி, அவர் என்ன தர்றது? எங்க வீட்டுல நான் தான் ஆம்பளை, அவர் பொம்பளை மாதிரி.
ஆஹா
ஆமா, அதனால ஊருக்குள்ள போலாமா? அவரை கூட்டலாமா?
வாலே
கூட்டலாமா?
பாதமுப்புரி அண்டகண்டம் விஸ்வாந்தவர். ஐயப்பா இல்லையா இல்லையா பேய் வருது மயானத்துல கத்த பேய். ஹரிச்சந்திரா ஐயப்பா. ஆஹா வா ஆ ஆஹா நன்றாக ஒத்து. ஏமா நீ வாவான்னு கூப்பிட என்ன ஒரு
யோ பப்பனை கூட்டிட்டு வேணா பேய்.